இப்போ வந்து நம்ம வந்து கேரட்லேயே ஆயில் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து க்ளீனாக வந்து நெய்யோ எண்ணெயோ இல்லாத ஒரு அழகான பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிலைட் கேரட் ஒரு இது செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கேரட்டை வச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்க கூட இதை செஞ்சிடலாம். வாங்க, இதை செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து வந்து டெடிகேட் கோகோனட் பவுடர், கோகோனட் கொர கொரன்னு அரைச்சி நம்ம வந்து இது பண்ணி வச்சுருக்குறோம். அந்த இது சுகர் ஒரு 1/4 கப்பு, கார்ன்ஃப்ளவர் ஒரு நாலு ஸ்பூன். இது கேரட், நான் இது வந்து 1/4 கிலோ கேரட், அதாவது மூணு கேரட். இது வந்து நல்லா இங்கே பாருங்கள், நல்லா மைய வேக வச்சு வச்சுருக்கிறேன். இதுதான் இதுக்கு தேவையானது. வாங்க, இதை வந்து கேரட்டை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ கேரட்டை நல்லா ஃபைனாக நல்லா அரைச்சாச்சு. இதில் வந்து நம்ம வந்து இது 1/4 கிலோ, 1/4 கிலோக்கு உங்களுக்கு எவ்வளோ ஜீனி வேணுமோ அதை போட்டுக்கோங்க. நான் வந்து 4 ஸ்பூனுக்கு மேலே போடுறேன். இதில் 3 4 ஸ்பூன் போட்டிருக்கேன், 4.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். கேரட்டோடையே போட்டுருங்க. இது திருப்பி நம்ம வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணணும். இதுலேயே வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு 3 ஸ்பூன் போட்டால் போதும். 1/4 கிலோவுக்கு 3 ஸ்பூன் போட்டால் போதும். ரொம்ப போட்டால் ரொம்ப நல்லா இருக்காது. 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டாச்சு. இதை மறுபடிக்கும் நம்ம கேரட் இப்போ வேக வச்சது கொஞ்சம் தண்ணி இருக்கும் நம்மளுக்கு, அது இருந்தால் இதில் ஊற்றி நல்லா அரைச்சிட்டு நல்லா பேஸ்ட்டாக நல்லா எல்லாமே கலக்கணும். ரொம்ப இது வேண்டியதில்லை, எல்லாம் கலக்கணும். அதை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிடுவோம் நல்லா. நம்ம இந்த வரைக்கும் நல்லா நைஸாக எல்லாத்தையும் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஜீனி, கேரட் மூணையும் நல்லா அரைச்சாச்சு. இது இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ இது வந்து ஒரு பேன் வச்சுக்கிடுவோம். இந்த பேனில் வந்து இந்த இதை வந்து ஊற்றிடுவோம். இது எல்லாமே கலந்துட்டோம். இதில் இதை மட்டும் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இந்த கேரட் வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை இதில் கொஞ்சம் ஊற்றிடுவோம். இந்த தண்ணி இருக்கும் எப்படியும், அதை கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்குவோம். சிம்மில் வச்சுக்கணும். அவ்வளோதான். இது நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான்.
இது நைஸாக அரைச்சிடணும், எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். இது ரொம்ப ஈஸி. இதில் வந்து கொஞ்சம் நம்ம ரெட்டு, இந்த கேசரி பவுட்ரு ரெட்டு கலர் அதை மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இது தேவைன்னா போட்டுக்கிறலாம், இல்லாட்டினா வேணாம். இது கொஞ்சம் கலராக இருக்கும், அவ்வளோதான். இது அப்படியே நல்லா கெட்டியாக ஆகிற முடிய நம்ம இது பண்ணிக்கிடுவோம். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும்ல. கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். லேசாக கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் பாருங்கள், லேசாக உப்பு போட்டு நம்ம கிண்டிகிட்டே இருக்கோம். பாருங்கள், இப்போ கூட நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்கள், உடனே கெட்டியாயிரும். சீக்கிரம் கெட்டியாயிருச்சு பாருங்கள், ஒரு செகண்டில் கெட்டியாயிரும். இது குட்டீஸுகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருக்கும். இதில் உங்களுக்கு வேணும்னா வெண்ணிலா எசன்ஸ் எதுனாச்சும் எசன்ஸில் ஊற்றிக்கிறலாம். நான் எதுவுமே ஊற்றலை. இது இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுவோம், அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இது பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் அதுவாக கெட்டியாயிரும், ரொம்ப கெட்டியாக வந்துடும். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும், நல்லா ஆறிடணும். கையில் நம்ம தொடுற அளவுக்கு நல்லா ஆறிடணும். நம்ம வந்து நல்லா உருண்டையாக இவ்வளோ நல்லா வந்துடும். இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கிறணும். பாருங்கள், நான் இப்போ வந்து இது தண்ணியோ இல்லை எண்ணெயோ, நான் இப்போ தண்ணி தான் தொட்டிருக்கேன். இதை வந்து எடுத்து நல்லா பால் பண்ணிக்கிற வேண்டியதுதான். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிட்டு நல்லா பால் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான், நல்லா பால் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக இது சதுரமாகவோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பால் மாதிரி போடுறேன். பாருங்க, இந்த நம்ம வந்து இந்த கோகோனட் இதில் இந்த பால் எடுத்து நல்லா பண்ணிக்க உருட்டி விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கேரட் வந்து பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. டிசைன் டிசைனாக பண்ணி கொடுத்தா, நம்ம அல்வாவாக பண்ணி கொடுத்துருக்கோம், வித்தியாசமாக பண்ணுறதுனா அல்வா பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி இதை வந்து நம்ம நல்லா உருட்டி நல்லா செஞ்சு அழகாக பிளேட்டில் வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, இப்போ நம்ம உருட்டினதை அழகாக இது பண்ணிக்கிறோங்க. பார்த்திங்களா, சூப்பராக இருக்கும். கட்டாயம் செஞ்சு பாருங்கள்.
இது மேலே நம்ம வந்து சும்மா ஒரு முந்திரி பருப்பு அப்படி குத்தி வச்சுக்குவோம், ஒரு அழகுக்காக. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை கட்டாயம் இது பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். பாய்.